Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை பல்வேறு தரப்புகளிலிருந்து எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நாங்கள் பர்சனலாக பல்வேறு மாநிலங்களில் பயணம் மேற்கொண்டு பல்வேறு மாநிலங்களில் உள்ள நபர்களோடு நண்பர்களோடு உரையாடி அவர்களுடைய லோக்கல் பாலிடிக்ஸை அனலைஸ் பண்ணி எங்களுடைய முடிவுகளை நாங்கள் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். ஸோ நாங்கள் இந்த டைட்டில் எதுக்கு சொல்லியிருக்கோம்னா, modi அவர்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை. பல பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், என்னடா எல்லாருமே அதிரி புதிரி வெற்றி பெறும் என்டிஏ கூட்டணி, குறிப்பாக பாஜக தனியாகவே மெஜாரிட்டி அமைக்கும் அப்படின்னு சொல்கிற இந்த நேரத்தில் modi அவர்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காதுன்னு நாங்கள் சொல்கிறோம். நிச்சயமாக சொல்கிறோம், சர்வ நிச்சயமாக modi அவர்கள் எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் வரப்போவதில்லை. ஐஎன்டிஏ கூட்டணியினர் நிச்சயமாக தங்களுடைய கொண்டாட்டங்களை தொடர்ந்து கொள்ளலாம், தொடங்கி கொள்ளலாம் அப்படின்றதுதான் எங்களுடைய கருத்து கணிப்புகளின் முடிவாக இருக்கிறது. சர்வ நிச்சயமாக இம்முறை 400, ஜூன் 4 400 அப்படின்ற அந்த வெற்றி முழக்கம் modi அவர்கள் வைத்திருந்தார். அந்த முழக்கம் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவானது அப்படின்றது தான் எங்களுடைய இது. ஸோ அதனால தான் சொல்லியிருந்தோம், 400 வர முடியாதுப்பா modi யால், ஒரு 350 அவர் நின்றுடுவார் அப்படின்னு சொல்லி 400 டார்கெட்டாக வச்சிருந்தார் modi. அதை அவரால் அச்சீவ் செய்ய முடியவில்லை அப்படின்ட்டு எல்லாரும் கொண்டாட்டங்களை பண்ணிடலாம். 400 modi அவர்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கான முக்கியமான கிரைட்டீரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக தனிப்பட்ட முறையில் எத்தனை தொகுதிகளை கைப்பற்றுகிறது அப்படின்றத அவங்க அனலைஸ் பண்ணி ஆகணும். இதில் பாஜக 325 தொகுதிகளுக்கு கீழாக வெல்லும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களால் அந்த கூட்டணியோடு சேர்ந்து 400 அப்படின்ற ஒரு எண்ணிக்கையை தொடுவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை பாஜக 325லேருந்து ஒரு 340 வரைக்கும் வாங்குறாங்கன்னா அப்போது கூட்டணி கட்சிகளின் மீதான அழுத்தம் அப்படின்றது மிக அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, 340 வரைக்கும் வந்துட்டாங்கன்னா மீதி 60-70 தொகுதி அப்படின்றது கூட்டணி கட்சிகளை வரைக்கும் பொறுத்த வரைக்கும் கஷ்டம். காரணம், சிவசேனா இரண்டாக உடைந்திருக்கிறது, ஒரு ஃப்ராக்ஷன் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது. ஸோ சென்ற முறை ஒன்றுபட்ட சிவசேனாவாக அவர்கள் சாதித்த அந்த இமாலய வெற்றி மகாராஷ்டிராவில் மீண்டும் இந்த உடைந்த சிவசேனாவோடு சாதிக்க முடியுமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க் தான். அதே சமயம் பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் பாஜகவின் மீதும் லாலு பிரசாத் யாதவ் அவர்களின் கட்சி மீதும் மாறி மாறி சவாரி செய்திருந்தார். பீகாரில் கிட்டத்தட்ட கடந்த 15 ஆண்டுகளில் 6 முறை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் 6 முறையும் தொடர்ச்சியாக முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருப்பது நிதிஷ்குமார் அவர்கள்தான். இதனால் நிதிஷ்குமார் அவர்கள் மீது ஒரு சிறிய அதிருப்தி அலை ஏற்பட்டிருக்கிறது உண்மைதான். அந்த இடத்தை தேஜஸ்வி யாதவ் அவர்கள், லாலு பிரசாத் யாதவ் அவர்களின் மகனான தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒரு இளைஞர் அணி தலைவர் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸோட அதை ஃபில் பண்ணின்னு இருக்காரு. ஸோ பீகாரிலும் கணிசமான இடங்களை அவர்கள் இழக்கப் போவதால் 325லேருந்து 340 வரைக்கும் பாஜக ஜெயித்தாலும் அது கூட்டணி கட்சிகளின் மீது அதிகவாரியான பாரத்தை வந்து கொடுக்கும். அவர்கள் எல்லாம் சேர்ந்தால்தான் அந்த 400 அப்படின்றது வரும். ஒருவேளை பாஜக 345 அப்படின்ற ஒரு எண்ணிக்கையை தனித்துவமாக தாண்டும் பட்சத்தில் உண்மையான கேம் வந்து அங்கே தாங்க ஸ்டார்ட் ஆகுது. காரணம் 345ன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாஜகவுக்கு ஈஸி கிடையாது. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் சில பல தொகுதிகளை அவர்கள் இழக்க போகிறார்கள். கர்நாடகாவில் சென்ற முறை 25 தொகுதி வரைக்கும் ஜெயிச்சிருந்தாங்க. 28 தொகுதிகளில் 25 ஜெயிச்ச போது இந்த முறை அது கணிசமாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் தாண்டிய பிறகும் தென் மாநிலங்களில் புதிய தொகுதிகளை கைப்பற்றி, ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களில் மேலும் பல புதிய தொகுதிகளை கைப்பற்றி அதற்கு மேலான ஒரு சாதனையாக 345 அப்படின்றத டச் பண்ணாங்கன்னா அந்த அளவுக்கு பாஜக மீதான ஒரு ஆதரவு அலை இருப்பதாக அது கணக்கில் கொள்ளப்படும். அதனால் அந்த கூட்டணி கட்சிகளும் சூப்பராக பெர்ஃபார்ம் செஞ்சு 400 கிடையாது, 410 அப்படின்ற ஒரு நம்பரை கூட அவங்க தாண்டுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஸோ இதற்கெல்லாம் அடிப்படை தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக 340+ சீட்ஸ் வந்து வாங்கணும். குறைந்தபட்சம் 345 சீட்ஸ் வாங்கினா தான் அந்த 400 அப்படின்ற ஒரு மேஜிக் ஃபிகரை வந்து அவர்களால் டச் பண்ண முடியும். இந்த இடத்துல வந்து குறிப்பாக பல மாநிலங்களை 2014 அண்ட் 2019 வந்து ஸ்வீப் பண்ணியிருந்தது பாஜக. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத் போன்ற இடத்துலலாம் ஒரு இரண்டு தொகுதிகளை மட்டும் இழந்திருந்தாங்க. மத்திய பிரதேசத்தில் ஒரு தொகுதி, சத்தீஸ்கரில் 2 தொகுதி தான் இழந்திருந்தாங்க. குஜராத், ராஜஸ்தான்ல தான் கம்ப்ளீட் ஸ்வீப் அடிச்சிருந்தாங்க. டெல்லியிலையும் ஸ்வீப் அடிச்சிருந்தாங்க. இந்த முறை அதெல்லாம் ரெப்ளிகேட் ஆகுமான்னா சில சந்தேகம் இருக்கு. அதுக்குன்ட்டு எல்லா தொகுதியெல்லாம் இழந்துருவாங்கன்னு கிடையாது. ஓரிரு தொகுதிகளை வந்து அவர்கள் இழக்கப் போகிறார்கள் அப்படின்றதான் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனால் ராஜஸ்தானில் மீண்டும் இன்னொரு முறை 25க்கு 25 வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. குஜராத்தில் சர்வ நிச்சயமாக 26க்கு 26 அடிக்க போவது உறுதி. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அந்த கடைசி நேரத்தில் அரெஸ்ட் பண்ணது அது ஏதாவது ஒரு எஃபெக்ட் இருக்குமானால் ஒரு 2 தொகுதிகளில் டெல்லியை பொறுத்த வரைக்கும் டேஞ்சராக இருக்கலாம். மற்றபடி மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் அந்த கவு பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் வந்து நிச்சயமாக பெரிய அளவில் ஒரு ஸ்வீப் அடிக்க போகிறது பாஜக அப்படின்றதான் உறுதி. மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தொகுதி, கமல்நாத் அவர்களுடைய மகன் போட்டியிடுகிற அந்த ஒரு தொகுதியை தவிர மற்ற 28 தொகுதிகளும் பாஜக வெல்வதற்கான வாய்ப்பு. சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் 11 தொகுதிகளில் 9 அல்லது 10 தொகுதிகளை வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது பாஜக கடந்த முறை 303 வென்றிருந்தது, 2014இல் 282 வென்றிருந்தது. ஸோ 282லேருந்து 303 எப்படி ஷிஃப்ட் ஆனோ அந்த 303லேருந்து மீண்டும் அதிகப்படியான சீட்டு, அதிகப்படியான ஓட்டு, இது ரெண்டும் கிடைத்து அசுர பலத்தோடு மீண்டும் மெஜாரிட்டியோட modi அவர்கள் பிரதமராவது உறுதி அப்படின்றதான் நம்மளுடைய கணிப்பு முடிவு தெரிகிறது. ஆனாலும் modi அவர்கள் முன்வைத்த 400 அடையவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐஎன்டிஏ அலையன்ஸினர் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டியதுதான். அநேகமாக இன்றிலிருந்து உழைத்தால் அவர்கள் 2029க்கான தேர்தலில் பண்ணலாம். ஒருவேளை 2029லையும் 2024ல மேக் பண்ண மாதிரி கடைசி நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து கூட்டணி பண்ணி modi யை வீழ்த்திடலாம்னு நினைச்சா அதுவும் கடினமாக காரியமாக தான் இருக்க போகிறது. இன்றிலிருந்து உழைத்தால் ஒருவேளை 2029ல எதிர்கட்சிகள் ஏதாவது சாதிக்கலாம் அப்படின்றதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.